வணக்க மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, தமிழகத்தில் congress போட்டியிடும் மூன்று தொகுதிகள் மாற்றம். லோக்சபா தேர்தலில் திமுக வைத்த மிகப்பெரிய ட்விஸ்ட். அதாவது கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு லோக்சபா தேர்தலில் தமிழ்நாட்டில் congress போட்டியிட்டு வென்று எட்டு தொகுதிகளில் மூன்று தொகுதிகளை இந்த முறை மாற்றித்தர திமுக தலைமை திட்டமிட்டு உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு லோக்சபா தேர்தலில் தமிழகத்தில் திமுக தலைமையிலான கூட்டணியில் இருந்த கட்சிகள் அப்படியே கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலும் தொடர்கிறது. அதன்படி இந்த முறையும் திமுக கூட்டணியில் congress, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட், தமிழக விடுதலை சிறுத்தைகள், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி, கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி ஆகிய கட்சிகள் இடம்பெற்றுள்ளது. இது தவிர கமலஹாசனின் மக்கள் நீதி மய்யம் கட்சியும் இந்த முறை திமுக கூட்டணியில் இணைந்து உள்ளது. இது தவிர கடந்த சட்டமன்ற தேர்தலில் இடம்பெற்று இருந்த மனிதநேய மக்கள் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, சமத்துவ மக்கள் கட்சி போன்ற கட்சிகளும் இந்த கோட்டி கூட்டணியில் இருக்கிறது. கூட்டணிகளுக்கான பேச்சுவார்த்தையை திமுக பொருளாளர் டி ஆர் பாலு தலைமையில் அமைச்சர்கள் K N Nehru, I Periyasamy, M R K Panneerselvam, துணை பொதுச் செயலாளர் பொன்முடி, எம் ஆர் ராசா, கொள்கை பரப்பு செயலாளர் திருச்சி சிவா ஆகியோர் அடங்கிய குழுவினர் கூட்டணி கட்சியைச் சேர்ந்த தொகுதி பங்கீட்டு குழுவினருடன் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் பேச்சுவார்த்தையும் நடத்தி வந்தார்கள். இதில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சிக்கு ராமநாதபுரம் தொகுதியும், கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சிக்கு நாமக்கல் தொகுதியும் ஒதுக்கப்பட்டு இருந்தது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு தலா இரண்டு தொகுதிகள் கடந்த முறை போலவே ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அதே நேரம் அந்த கட்சிகளுக்கு எந்த தொகுதிகள் என்ற விவரம் இதுவரை வெளியாகவில்லை. இதனிடையே தான் மதிமுகவிற்கு ஒரு இடமும் விடுதலை சிறுத்தை கட்சிக்கு இரண்டு இடங்களும் ஒதுக்கப்பட்டுள்ளது. விடுதலை சிறுத்தைகளுக்கு கடந்த முறை ஒதுக்கப்பட்ட சிதம்பரம், விழுப்புரம் ஆகிய இரண்டு தனி தொகுதிகளும் ஒதுக்கப்பட்டுள்ளது. மதிமுகவுக்கான தொகுதி விவரம் வெளியாகவில்லை. கூட்டணியில் கமலஹாசன் மக்கள் நீதி மய்யம் கட்சியும் தங்களுக்கு தொகுதி ஒதுக்குமாறு கோரிக்கை வைத்து வந்தது. ஆனால் கமலுக்கு எந்த தொகுதியும் ஒதுக்கப்படவில்லை. மாறாக மக்கள் நீதி மய்யத்துக்கு ராஜ்யசபா எம்பி தேர்தலில் ஒரு இடம் வழங்குவது என்று முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதனையடுத்து திமுக கூட்டணியை ஆதரித்து அனைத்து தொகுதிகளிலும் பிரச்சாரம் செய்வேன் என்று கமலஹாசன் அறிவித்திருந்தார். கூட்டணியில் அனைத்து கட்சிகளுடனான பேச்சுவார்த்தை நடத்தி முடித்த திமுகவிற்கு congress உடன் பேச்சுவார்த்தையும் நடத்தி முடிக்க பெரும் சவாலாக இருந்தது. தொகுதி எண்ணிக்கை காரணமாக இழுபறி இருந்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் congress கட்சிக்கு தமிழ்நாட்டில் ஒன்பது தொகுதிகள், புதுச்சேரியில் ஒன்றும் என பத்து தொகுதிகள் ஒதுக்கப்பட்டது. ஆனால் இந்த முறை congress கட்சிக்கான இடங்களை குறைக்க திமுக திட்டமிட்டு இருந்ததாகவும் கூறப்படுகிறது. இதன்படி அந்த கட்சிக்கு தமிழ்நாட்டில் ஆறு தொகுதிகளும் புதுச்சேரியை சேர்த்து மொத்தம் ஏழு தொகுதிகள் ஒதுக்க திட்டமிட்டு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அதே நேரம் தொகுதிகளின் எண்ணிக்கையை குறைத்து வாங்க congress மறுத்துவிட்டதாம். அதே நேரம் congress கட்சியின் மேலிட தலைவர்களுடனான பேச்சுவார்த்தை நடத்திய திமுக தலைமை கடந்த லோக்சபா தேர்தலை போன்று தமிழ்நாட்டில் ஒன்பது தொகுதிகளும் புதுச்சேரி தொகுதியும் சேர்த்து மொத்தம் பத்து தொகுதிகள் congress கட்சிக்கு ஒதுக்கீடு செய்வதாகவும் அறிவித்தது.
இதன்படி திமுக கூட்டணியை பொறுத்தவரையில் தமிழகம் மற்றும் புதுவையில் மொத்தமுள்ள நாற்பது லோக்சபா தொகுதிகளில் கூட்டணி கட்சிகளுக்கு பதினெட்டு இடங்களை பகிர்ந்தளித்து உள்ளது. மீதமுள்ள இருபத்தி ஒரு தொகுதிகளில் திமுக நேரடியாக களமிறங்க உள்ளது. மனிதநேய மக்கள் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சிகளுக்கு தொகுதிகள் எதுவும் ஒதுக்கப்படவில்லை. இதனிடையே தான் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு லோக்சபா தேர்தலில் தமிழ்நாட்டில் congress போட்டியிட்டு வென்ற எட்டு தொகுதிகளில் மூன்று தொகுதிகளை இந்த முறை மாற்றித்தர திமுக தலைமை திட்டமிட்டு உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. தமிழ்நாட்டில் கடந்த லோக்சபா தேர்தலில் congress கட்சி தேனி, கன்னியாகுமரி, திருவள்ளூர், கிருஷ்ணகிரி, ஆரணி, சிவகங்கை, விருதுநகர், கரூர் மற்றும் திருச்சி என ஒன்பது தொகுதிகளிலும் புதுச்சேரியில் ஒரு தொகுதி என பத்து இடங்களில் போட்டியிட்டது. இதில் தேனி தொகுதியை தவிர எஞ்சிய ஒன்பது தொகுதிகளிலும் congress கட்சி கடந்த முறை வெற்றி பெற்றது. இந்த நிலையில்தான் தற்போதும் தமிழகத்தில் ஒன்பது தொகுதி மற்றும் புதுச்சேரி ஒரு தொகுதி என பத்து தொகுதிகளில் congress போட்டியிடும் நிலையில் அந்த தொகுதிகள் குறித்த புதிய தகவல்கள் வெளியாகியுள்ளது. திமுக கூட்டணியில் மதிமுக இரண்டு தொகுதிகள் விரும்பிய நிலையில் ஒரு தொகுதி தான் இந்த முறை திமுக ஒதுக்கியது. அதே நேரம் மதிமுக விரும்பும் தொகுதியை ஒதுக்க திமுக முடிவு செய்து உள்ளது. ஆனால் மதிமுக விரும்பும் அந்த ஒரு தொகுதியானது தற்போது congress கையில் இருக்கிறதாம். அந்த தொகுதியுடன் இன்னும் இரண்டு தொகுதிகளை மாற்றித்தர திமுக தலைமை முடிவு செய்து உள்ளதாம். அதாவது congress கடந்த முறை போட்டியிட்ட மூன்று தொகுதிகளில் மறுவாய்ப்பு உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. congress வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் குறைவாக உள்ள தொகுதிகள் மாறும் என்கிறார்கள் அரசியல் நிபுணர்கள். மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.